எல்லோருக்கும் நமஸ்காரம். முத்திபூர்ணம். மெய்யாக மெய்யாகவே சதுர்யுகம் கோடி கால மக்களிடத்திலும் உள்ள சர்வமூலம் வந்து மிக மகான்மியராகிய யுகவான் சாலை ஆண்டவர்களே சிவன். பரமனே உருவெடுத்து பாரிடை குருவாய் வந்த துரவலர் கரசே காமில் தொன்மறை புகழும் தேவே, அருநடை வாதம் நோவ அடிமைக்காக இறங்கி வந்த மறைமணி ஞான வாழ்வே மார்கனன் நாதா போற்றி. இன்று நம்முடைய பாவூர் சத்திரம் சபையில் ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று கார்த்திகை மாத சபை சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு மெய்வழிச்சாலையிலிருந்து வந்துள்ள மெய்வழி சுரேந்தர் அண்ணா அவர்களையும், சாலையம்பதியிலிருந்து வந்துள்ள சாலை ஐயப்பன் அண்ணா அவர்களையும், மதுரை வேதம் ஓதும் பாடசாலையின் பொறுப்பாளர் சாலை மெய்வழி சாலை காவியன் அண்ணா அவர்களையும், மதுரை மெய்வழி முத்து முகமது அண்ணா அவர்களையும், சாலை திருஞான சம்பந்தா அவர் அண்ணா அவர்களையும், மேலும் நமது ஊரிலிருந்து கீழப்பாவூர், சங்கரன்கோவில், வி கே புதூர், கல்லிடைக்குறிச்சி மற்றும் அனைத்து ஊரிலிருந்து இருக்க அனைவரையும் இந்த மாத சபையின் சார்பாக வரவேற்று மகிழ்கிறேன். நமஸ்காரம்.
தெய்வ வாக்கியம் சாலை மணிமாரி முத்தாச்சாரியன் அவர்கள்.
எல்லோருக்கும் நமஸ்காரம். முத்தி பூர்ணம்.
மெய்யாக மெய்யாகவே சதுர்யுகம் கோடி கால மக்களிடத்தில் உள்ள சர்வமூலம்.
தேவாதி தேவா திருவையாரா திருவரங்க திரு கைலாசவாசா தீங்குலத்திலகநாயகா தேவ பரமண்டலத்தின் பிதாவே, திரண்டு அனைத்தும் ஒன்றாகி வந்த மெய்வழி தெய்வமே. தனித்தன தலைமை பெரும்பதியரசை தரும் புனச்சூரை சிங்கா சனரே, இனித்த மூக்கணிச்சார் பிழிந்து தேனமுதும் இணைந்த பூங்காரமும் மணமும் தனி தொன்றாய் கூட்டி ஆணி பொன் கிண்ண தளித்தமை வழி துணை மருந்தே. கனி தரு கரிய குருகுலத்தையனே காணும் என் திசையும் உன் முகமே.
தனி தரு கரிய குருகுல தயனே காணுமன் திசையுமுன் முகமே.
யமன் படம் அடிபடு கோடாயுதப்பூ ஆண்டவர்களின் திருவாக்கியம். மதிப்பில் அடங்கா மாணிக்க பரிசு. மரளி கைதீண்டா சாலை ஆண்டவர்கள் மெய்மதம் என்பது இறுதியில் யமனிடம் சிக்கி மரண அவஸ்தையோ கசப்பு அடையாள தீட்டு பிண நாற்றமோ இல்லாமல் ஆக்கி பிணிமூப்பு சாக்காடு அணுகா பேரின்பம் அனுபவிக்கும் மாறாத வயதுடைய நித்திய தேகத்தில் மனிதரை பூத்தாட்டி வைக்கின்ற மெய் மதம். இறைவனால் அனுப்பப்பெற்ற அவரவர் மத வேதங்களிலும் உள்ள நிகரற்ற நிகரற்ற உயிராணி செயல் இதுவே. இதை நிரூபணை செய்கின்றவர்களே வரிந்து நின்று கொண்டு எழுதிய எழுத்து இது. சாலை ஆண்குரு. பூமண்டலமே அழியும் நாள் அடுத்து விட்டது. அடையாள சத்தம் அலறுவது கேட்குது, தெரியுது. தோற்றத்தில் உன்னை போலவே நானும் இருக்கும். ஏ பெரிய உலகமே, மனிதனுக்கு இந்த அனித்திய தூல தேகத்துக்கு பின் ஜீவதேக வாழ்வுதான். முடிவு இல்லாத ஊழி ஊழிகால சொர்க்கபதி வாழ்வு. அதை கசப்பு தீட்டு நாற்ற பிசாசு உடலாக மாற்றி போடாதே என்று உனது முகம் பார்த்து கூறுகிறேன். இறைவன் உன்னை இடையே அவஸ்தையில் அவமானப்பட்டு போவதற்காக படைக்கவில்லை என்று திட்டவட்டமாக எனக்கு தெரிந்து பழகி இதை உனக்கு சொல்லுகின்றேன். இதற்கு மேல் யான் ஒன்றும் சொல்வதற்கு இல்லை. நாசிக்கு வெளியே மூச்சு ஓடிக்கொண்டிருக்கிற மனிதர் எத்திர வல்லப எத்திர வல்லபம் படைத்தவராய் இருப்பினும் யமனுடைய தண்டனையாகிய மரண அவஸ்தையின் பலங்கொண்ட கூறினை முறியடித்து மாற்றும் சக்தி அவர்களுக்கு இல்லை, இல்லவே இல்லை என்பதை மனிதகுலம் தெரிந்து கொள்ளட்டும். சத்தியவேதம் ஒன்று கொரிந்தியர் பதினைஞ்சாம் அதிகாரம் ஐம்பத்தி ஐந்தாவது வாக்கியம் பார்ப்பீராக.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒரு வருடங்களாக ஒலிவாமலை வைபசூய தவப்பாடுற்று பெற்ற நெடுங்கால தெய்வ முதல் இது என்று கட்டாயமாக நினை. வாசகம் கொஞ்சமாக இருக்குதென்று நினையாதே, செயலோ மகா நிகரற்றது. நிறுத்தி நிறுத்து படித்துப்பார். சர்வேஸ்வரனால் ஏற்படுத்த பெற்ற மெய்த்தவ ஞானகுரு பாரவான்கள் நாசியின் வெளியே மூச்சு ஓடா தவமுடையவர்கள். அப்படி இல்லாமல் கடிதாசி படிப்பு பட்டம் பரிசு பெற்று வரும் தன்னை அறியா பொய்க்குரு பிரசங்கிகள் மனிதர்களை யமன்கை ஒப்புவித்து நரகத்தில் தள்ள செம்மறி ஆட்டு கூட்டங்களாக உலகெங்கும் தோன்றிவிட்டார்கள் என்று ஆண் பெண் எல்லோரும் அறிந்து கொள்ளுங்கோ என்று அடிட்டமாரா என்று நமது குலதெய்வம் பிரம்ம பிரகாச மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் திருவாய் மலர்ந்து அருளியுள்ளார்கள். நமஸ்காரம்.
தரிசனம் மெய்வழி சாலை காவியன்.
சபையோர் அனைவருக்கும் நமஸ்காரம். முத்திபோர் நாம் மெய்யாக மெய்யாகவே சதுர்யுகம் கொடிகால மக்களிடத்தில் உள்ள சர்வ மூலமந்திர நிரூபி மகான் பகவான் சாலையாண்டவர்களே முத்திபாலிப்பு. ஓதுமறை வேத நேரி உண்மையாய் ஒழுகி வளர் யோக்கியர்களால் புகழ்கின்ற நாதனேனும் நாமம் பெற்று மண்ணில் என்போலுள்ளோருக்கு இறங்கி ஏதும் இல்லாத பரவெளியில் ஒளிவில் ஒடுங்கென்றென்னை இருத்திய சுத்த வேத முடிவான நீதி போதும் இதொன்றோது மட்டும் புட்டுங்கூறு சாலை ஆண்டவா. வேதாகம சுருதி கிரந்தங்களில் பிரம்மோதய மெய்வழி சாலையாண்டவர்களின் அற்புத அடையாள செயலை கூறும் திட தீர்க்க தரிசனங்கள். தனித்தலைமை பெரும்பதி மெய்வழி ஆண்டவர்களை குறித்து ஊனி உள்ள தீர்க்க தரிசனங்கள். பட்டும் பட்டாடையும் பசுப்பொற்கலகங்களும் ஓங்கும் தங்காபரண முத்தாரங்களும் திட்டமாய் அணிந்திருக்கும் அடையாளமும், நித்திய அழியாத ஜீவபூற்று அவர்களுடன் பேசி பாடி விளையாடிக் கொண்டிருக்கும் அடையாளத்தையும், அவரை அடைந்தவர்கள் பிறப்பு இறப்புகளிலிருந்து விடுவிக்கப் பெறுவார்கள் என்ற அடையாளமும், இன்ன காட்டிற்கு வந்து தோற்போர்வை நீக்கி செம்பட்டுடையோடு இரத்தின அணிகலன் அணிந்து இன்ன திருமேனியராய் விளங்குவார்கள் என்ற அடையாளமும், இன்ன பேருடையவர்களைத்தான் திருமணம் செய்திருப்பார்கள், பணிமதி பங்கனாக வருவார்கள் என்றும் அத்திருமண கால நேர அடையாளமும், இன்ன இடத்தில் இன்ன மகவு தோன்றும் என்ற அடையாளமும், அவருடைய மக்கள் அறிவென்ற அளப்பரிய கடலில் ஏறி மெஞ்ஞான அருளுணர்வு வாரி வாரி உண்ண ஞான உணவென்னும் தீட்சைகளை வகை வகையாய் வழங்கும் அடையாளங்களையும் அவர்களின் மக்களுக்கு யாருக்கும் கிட்டாத வல்லப படிகமொன்று ஆண்டவர்கள் வசத்தில் இருக்கும் என்ற அடையாளமும் தென்னவன் பேராசை வாரியன் என்பதற்கிணங்க ஒரே கருணை பெருக்கில் ஏழை என்றும் பணக்காரன் என்றும் பாராமல் மேலும் மேலும் மெய்வழியில் மக்களை கும்பல் கும்பலாகச் சேர்க்கும் இந்த அரும்பெரும் செயலை வேகமாக விரித்த அடையாளத்தையும் சாதி மெய் ஆண்டவர் சன்மார்க்க நெறிக்குள்ளே மக்கள் நித்தமும் திரண்ட அடையாளமும் ஆண்டவர்களை சிறுபெண் ஆத்தாள் என்று தேவமனம் கமழும் நாவினர் செவ்விய திருவாயால் காரணகாரியத்தோடு அழைத்த அடையாளமும் இன்னும் மகத்துக்கள் மகா கபட யுத்தி சொல்லனா சோதிப்பெண்ணாலாகிய மார்க்கக்காரி என்று அவர்கள் அழைக்கப்பட்ட அடையாளமும் மணிவாசக பிரான் ஆண்டவர்களை புயங்கப் பெருமானே என்று செயல் குறி வைத்து அழைத்த அடையாளமும் சின்னஞ்சிறு தீவினைச் சேர்ந்த ஆங்கிலேயர் இந்தியாவிற்கு வந்து ஆட்சியை கைப்பற்றி இந்த ஆதிமூல ஆவிக்கு ஆக வேண்டிய ஒரு பணி முடிந்ததும் திடுதிப்பென்று நாட்டை விட்டு விட்டு வெளியேறிய தேவநீதி ஊழிவிதி அடையாளத்தையும் புத்தர் பிரான் மீறும் சிறிதிட்டோர் இந்தியாவில் என்றும் செந்நிறமான ஆடைகளை அணிந்த தேவர்கள் என்று சொல்லியதற்கிணங்க உகுந்த தகுந்த காலம் வந்த அடையாளத்தையும் மிகுந்த வேத மதங்கள் எல்லாம் ஆண்டவர்களின் ஒரு சோழினா பைக்குள்ளே அடங்கும் என்ற அடையாளத்தையும் மேலும் நான்மறை அரசராகிய நபிகள் நாயகம் குறித்தபடி சாலையில் அவர்கள் குழல் ஊதி வணக்கம் எடுத்து வைத்த அடையாளமும் காலை வணக்கத்தில் நிலைவாசிப்பு இருக்கும் அடையாளத்தையும் அவர்கள் சிங்கத்தை போன்ற திட சிந்தையையும் வெண்கலத்தை போன்ற இருதாள்களையும் உடையவர்கள் என்ற அடையாளத்தையும் எல்லையைச் சுற்றி முள்வேலி போட்டிருக்கும் அடையாளத்தையும் நெருக்கமான பாதை இருக்கும் அடையாளத்தையும் மேலும் காளையர் வடலூர் வள்ளல் நாளை சாலை வரும் என்றபடி ஞான சித்த செயல்கள் மேலோங்கி சோமன சாலை வந்துற்ற அடையாளமும் மெய்யதான அருட்பாவின் விளைவெல்லாம் விளைய நின்ற அடையாளமும் பெருவரே வரம் என்று குறித்தபடி அரிய சுத்த சன்மார்க்கநாதர் கோடி பேருக்கு ஈந்தாலும் குறையாது எமது சிமிலின்மை என்று வேண்டினோர்க்கெல்லாம் சாவாவரம் வாரி வழங்கி ஆக்கிய அடையாளமும் காலகாலமாக பூட்டப்பட்டிருந்த ஞான பாசுரங்களை திறந்து காட்டிய அடையாளமும் அந்த சாவி அவர்கள் திருக்கரத்தில் இருந்த அடையாளமும் வான்வித்தை வைத்திருக்கும் உத்தம அடையாளத்தையும் யமன் அழிவுக்கு சாபமிடும் மங்கையராய் காட்சியளித்த அடையாளத்தையும் தம் மக்களுக்கு சாவாவர சாயுச்சிய பந்தரும் அடையாளத்தையும் அவர்கள் நீண்ட யுகவித்தாகிய அடையாளத்தையும் இவர்கள் மலைநாடும் காட்டகத்தே மாதவசு செய்த அடையாளத்தையும், இவர்களை கண்டு வண்ட பிள்ளிகள் கண்டு கலங்கிய அடையாளத்தையும், இப்படியாக மெய்வழி ஆண்டவர்கள் இப்பூ உலகில் எழுந்தருளி நிகழ்த்திய பல பலவாம் அரும்பெரும் அதிசயச் செயல்களை அதி அற்புத துல்லிய வல்லப அதிகாரண அடையாளங்களை நேரில் இங்கு வந்து பார்த்து கூடவே இருந்து எழுதி வைத்தது போல் முன்னெடும் காலமாகிய ஆயிரம் ஆயிரத்தாண்டுகளுக்கு முன்னரே தவத்துறை மேம்பாட்டால் தீர்க்கதரிசியர்கள் தம் தவக்கண் கொண்டு ஆண்டவர்களுக்கு என்னென்ன நிகழ்ந்தனவோ அத்தனையும் எழுதி ஊனி வைத்துள்ளார்கள். இந்த அடையாள குறிப்புகள் அவ்வளவும் சத்திய தலைவராகிய பிரம்மோதய மெய்வழி சாலையாண்டவர்களே மெய்யாக மெய்யாகவே ஒருங்கே திரண்டு வந்து நின்று சுட்டி காட்டுகின்றன. நித்திய முத்தி தேகத்தில் பிறப்பதற்கு ஒரே வழி, நித்திய நெடும் வாழ்வு தரும் பிறப்புக்கு ஒரே வழி, நீதி மாணிக்க நித்திய முத்தி வாழ்விற்கு ஒரே வழி. கேவல அதிகார அநியாய மரணத்தை கிழித்தெறியும் மெய்மத உற்பன்னரும் இந்த ஜீவபூமியை உண்டு பண்ணியவருமான பிரம்மோதய மெய்வழி சாலையாண்டவர்களின் அன்பகத்தில் இடம்பெற வேண்டி நிற்பது ஒன்றுதான் நமக்கு கதி. தீர்க்க தரிசன விதி ஊழி விதி வழியின்படியே பெரும் பாவ தீவினை மலிந்த ஏழாம் பிரளய வரம்பு கோடற்ற அமளி மிகுந்த பெருநாள் நெருங்கிக் கொண்டிருக்கும் இது காலத்தில் இறுதி நீதி தீர்ப்பினை நடத்த உதயம் செய்த ஆதிமூல பரிசுத்த ஆவி தெய்வமானது நம்மிடையே நம்மைப் போலவே மனித கோலத்தில் எழுந்தருளிய திருவருகையை தெள்ளத் தெளிவாக கண்டோம். இவரே மார்க்கம் கண்ட மார்க்க தேவேசராவார். நான் பிறப்பற்றவன், அழிவற்றவன், உயிர்களுக்கெல்லாம் ஈசன் எனினும் என் பிரகிருதியை வசப்படுத்தி ஆகம மாயையினால் அவதரிக்கிறேன். பகவத்கீதை. இந்த மெய்த்தவ சாயுச்சிய வேந்தர் தம்மை நினைத்திடும் உள்ளங்களை வரும் இறுதி நாள் வரை மாறாது வைத்திடுவார் என்பது சத்திய செயலாகும். மரணம் உங்களை பிடிக்காதபடி அந்த அறியத்தக்க புருஷனை அறியுங்கள். பிரிசனோபனிஷத்து. எல்லோருக்கும் சொந்தமான அந்த சுயம்பிரகாச வல்லவர் எல்லா மதங்களும் இலங்கும் திருச்சாலையில் வந்த வரலாற்றை வையகம் அறிந்து உய்யட்டும் என்றே தெரிவிக்க வேண்டியவர்களாய் இருக்கிறோம். அவரை விசுவாசியாதவர்கள் எப்படி அவரை தொழுது கொள்வார்கள்? அவரை குறித்து கேள்விப்படாதவர்கள் எப்படி விசுவாசிப்பார்கள்? ரோமர் பத்து பதினாலு. பெரும் திருச்செயலை நீதி சொல் மனம் வீசும் தெய்வீக நிறைவிரி சோபன திருவரம் அருளும் சாலையாண்டவர்களின் திருசரிதத்தை முடிக்க முடியாத இப்படியான வண்ண வண்ணமாகிய கோடானுகோடி அதிகாரண காரிய நிகழ்ச்சிகளை பல ஆண்டுகளாக நடந்த பாரா பெரிய ஜீவ வழிபாட்டு சரிதத்தை தலை செழிக்க வந்த வேத விரத வீதி உயிர்களிப்பு நன்னலம் தவழும் தவப்பாட்டின் மாபெரும் நிகழ்ச்சிகளில் ஒரு சிறு தொகுப்பே இது என்று வேதாகம சுருதி கிரந்தங்களில் பிரம்மோதய மெய்வழி சாலையாண்டவர்களின் அற்புத அடையாள செயலை கூறும் திட தீர்க்க தரிசனங்கள் கூறுகிறது.